அனைவருக்கும் வணக்கம். சு வெங்கடேசன் அவர்களின் காவல் கோட்டம், அத்தியாயம் ஐந்து, பகுதி இரண்டு. நாகமரின் விடுதலைக்காக கிருஷ்ணதேவராயரை சந்திக்க வந்திருக்கிறாள் நாகமரின் மருமகள். ராயரின் மகளான லட்சுமியும் நாகமரின் மருமகளான செல்லியும் உரையாடிக் கொண்டிருக்கின்றனர். ராயரின் மூன்றாவது பட்டத்தரசியான துக்காதேவியை பற்றி இருவரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். துக்காதேவியை பற்றி அவளிடம் தாதியாக இருந்த ஒரு அவ்வாவிடம் விசாரித்து பார்த்தேன். பேசவே மாட்டாளாம். அசோகவனத்து சீதை போல் இருப்பாளாம். மொத்தமே அப்பா மூன்று முறைதான் சந்தித்திருக்கிறார். அதுவும் உடனே திரும்பி போய்விட்டாராம். அந்த அவ்வாவுக்கு உண்மையிலேயே வேறெதுவும் தெரியவில்லை என்றால் அவள் கண்ணி கழியாமலேயே திரும்பி போய்விட்டாள். இன்றும் துறவியாக வாழ்கிறாள். என் கணவருக்கு அவள் மேல் மிகுந்த மரியாதை உண்டு என்றாள் செல்லி. ஸ்ரீசைலத்தில் தங்கும் உத்தேசத்துடன் தான் போனாளாம். கலிங்கத்திலிருந்து அவள் கொண்டு வந்த சீதனம் எதையும் எடுத்து போகவில்லையாம். அப்பா தக்க பாதுகாவலர்களோடு தான் அனுப்பியிருக்கிறார். கம்பம் என்ற இடத்தில் தங்கிய போது மேலும் போக விரும்பாமல் அங்கேயே நிரந்தரமாக இருந்துவிட்டாள். பத்தாண்டுகளுக்கு முன் கடப்பை வறண்ட மண்டலமாக இருப்பது கண்டு அங்கெல்லாம் ஏரிகள் தோண்டும் ஏற்பாட்டில் இறங்கிவிட்டாள். அதற்காக அப்பா அவளது சீதன செல்வத்தை கொடுத்ததோடு மேலும் மேலும் உதவிகள் செய்கிறார். அவள் ஆசிரமத்தில் இருக்க அவளை சுற்றியுள்ள ஊர்களிலெல்லாம் வீரர்கள் மக்களோடு கலந்து அவளுக்கான பெரும் பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கியிருக்கிறார்கள். அவளை பற்றி எழுதப் போகிறேன், அதற்காக பார்க்க வேண்டும் என்றேன். அப்பாவுக்கு அவள் மீது மதிப்புதான் பேச்சில் தெரிகிறது. நீ யார் என்று காட்டிக்கொள்ளாமல் புலவர் என்று மட்டும் சொல்லி போய்ப்பார் என்றிருக்கிறார் அப்பா. இதையெல்லாம் என் கணவருக்கு புரிய வைப்பது பெரும் பாடு. சண்டை, அரண்மனை யுக்திகளை தவிர வேறெதுவும் அவர் மண்டையில் ஏறாது. அவர் எங்காவது நீண்ட பயணம் போகும்போதுதான் இதை செய்ய வேண்டும். நீயும் என்னோடு வா. சரி, போவோம். அவள் நல்ல மனுஷி, குளங்கள் வெட்டி மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறாள் என்றுதான் என் கணவரும் சொல்லியிருக்கிறார் என்று சொல்லிவிட்டு தன் கதைக்கு வந்தாள் லட்சுமி. பாபா தினமும் அதிகாலையில் ஆற்றில் குளிக்கும் இடத்தில் அவர்களை சந்திக்க வைக்கலாம் என்று நினைக்கிறேன். என்ன சொல்கிறாய்? இடுப்பு வலிக்கு பிறகு வெந்நீர் குளியலாம். எப்போதாவது தான் ஆற்றுக்கு போவாராம். ஆனாலும் நீ சொன்னால் கேட்பார்.
அப்படியானால் இப்போதே நாகலாபுரத்துக்கு ஆள் அனுப்பினால்தான் அவர்கள் கிளம்பி அதிகாலையில் அங்கு வர முடியும். இருவரும் கீழே வந்தனர். காவல் பெண்டுகளின் தலைவியை அழைத்து ஐந்து பெண்களை குதிரைகளோடு இந்த வேலைக்கு பணித்தனர். செல்லி, இனி நீயும் தூங்கப் போவதில்லை, என்னையும் தூங்க விட மாட்டாய். வா, நீராழி மாளிகையில் போய் நீந்திக் கொண்டிருக்கலாம். குதிரைகளில் ஏறி அகக்கோட்டையிலிருந்து வெளியேறி அரண்மனை யானை கொட்டிலையும் இரு மாட குதிரை லாயங்களையும் கடந்து சென்றனர். செல்லியின் மாளிகையை தாண்டித்தான் போக வேண்டும். அங்கு போய் முற்றத்தில் குதிரையை நிறுத்தினாள். நான்கு காவல் வீரர்கள் நின்றிருந்தனர். அரவம் கேட்டு தாதி வந்து கதவை திறந்தாள். அத்தை எங்கே? பூஜை அறையில். இவர்கள் பேச்சுக்குரல் கேட்டவுடன் அந்த அம்மா எழுந்து எதிரே வந்தார்கள். ஒன்றுமில்லை அத்தை, காலை உணவுக்கு மாமா வந்து விடுவார். நீங்கள் போய் நிம்மதியாக தூங்குங்கள். வாடி, அவனை பார்ப்போம் என்று லட்சுமி செல்லியோடு உள்ளறைக்குள் போனாள். கிருஷ்ணன் அலங்கார மரத்தொட்டியில் தூங்கிக் கொண்டிருந்தான். பாட்டி விலகியிருந்த துணியை நன்றாக போர்த்தியவாறு சொன்னாள். முழித்தவுடன் உன்னை தேடி அழுதான். பாலை கொடுத்து தூங்க வைத்திருக்கிறேன். ஒரு நூறு தடவை சொன்ன வார்த்தைகளை லட்சுமி மீண்டும் சொன்னாள். அசலாக அவரைப் போலவே இருக்கிறாண்டி. கிளம்பி நீராழி மாளிகைக்கு வந்தார்கள். திருமலா தேவிக்கு மட்டுமே உரிய நீராழி இது. வேறு யாரும் உள்ளே நுழைய முடியாது. சென்னாதேவிக்கென்று தனியே இருக்கிறது. பிற நாயகியருக்கெல்லாம் ஒரு குளம். லட்சுமியின் தங்கை திருமலையம்பிகை பகல் நேரத்தில் மட்டும்தான் தோழிகளுடன் இங்கு வருவாள். லட்சுமி இரவு பகல் எந்நேரமும் இதிலே கிடக்க பிரியப்படுவதால் காவல் பெண்டிற்கு புறமே சில தாதிகளும் இரவில் காத்திருப்பர். வெளியிலிருந்து பார்த்தால் அது அலங்கார மாளிகை போலவே தோன்றும். கிழக்கு வாயிலில் லட்சுமி நுழைந்தவுடன் தாதிகள் விரைந்து அணுகினர். உதவி தேவையில்லை என்றவள் சுற்று மண்டபத்தை கடந்து சுதை தூண்களினூடே மேற்கு படிகளில் இறங்கி உடைகளை களைந்தாள். நாற்புறமும் மண்டபம் சூழ நீருக்கு மேலே வெற்ற வெளி. சிறுமியாய் நீச்சல் கற்றது இங்கேதான். லட்சுமி செல்லியோடு நிலா இரவுகளில் ஓராயிரம் முறையாவது இங்கு மிதங்கி கிடந்திருப்பாள். இதைவிட அவளுக்கு பெருவிருப்பம் துங்கபத்திரை நிறைந்தோடும் நிலா பொழுதுகளில் அதில் நீந்தி கழிப்பதுதான். விஜயநகருக்கு மேற்கேதான் பாறைகள் மிகுதி. அதுதான் இவர்களின் ஆடுகளம். படகுகளிலும் கரையிலும் நூற்று கணக்கில் காவல் பெண்டிர் துணை நிற்க வெளியே வரவே மனமின்றி தோழிகளுடன் பொழுது கழியும். லட்சுமி குதித்து நீந்தி யாழியை நோக்கி போனாள். செல்லி தொடர்ந்தாள். யாழியின் தூம்பு வாயிலிருந்து ஆற்று நீர் கொட்டி கொண்டிருந்தது. வெளியேறும் நீர் சோலைகளின் வழியே சென்று மீண்டும் கால்வாயில் சேர்ந்துவிடும்.
நீர் தாரையிலிருந்து தலையை விலக்கிய லட்சுமி சொன்னாள், எனக்கு பயமாக இருக்கிறதடி. அப்பா உடல் தேறி வர வேண்டும் என்று நான் வேண்டாத தெய்வமில்லை. மகனை இழந்ததுதான் அவரை மிகவும் பாதித்து விட்டது. சென்னா சுருண்டு கிடக்கிறாளாம். ஏன் அவ்வளவு கவனமில்லாமல் இருந்தாள்? தாதிகளின் பொறுப்பிலேயே பிள்ளையை விடுவது எவ்வளவு ஆபத்து பார்த்தாயா? எப்படி இறந்தான் என்று புரியவில்லை. ஏதோ மர்மம் இருக்கிறது. அதனால் தான் தாதிகளை மாற்றிவிட்டனர். இயற்கையான மரணமில்லை என்றுதான் எனக்கும் தோன்றுகிறது. இனி பிற்காலத்தில் என்னை அரசியாக்கிவிட அப்பாவுக்கு உள்ளூர ஆசை. ஆனால் என் கணவரை அவருக்கு அறவே பிடிக்கவில்லை. காலசூரி இளவரசன் என்று கருதி முடிவெடுத்துவிட்டு அப்பா இப்போது வருந்துகிறார். மணமாகாமலே இருந்திருக்க கூடாதா என்று ஏங்குகிறேன். இப்போதுள்ள தெளிவு பத்தொன்பது வயதில் இருந்திருந்தால் நான் சம்மதித்திருக்க மாட்டேன். உன்னைப் போலவே விரும்பியவனை தேர்ந்தெடுப்பேன். இனி என்ன செய்வது? அமைதியாக இரு. சஞ்சலம் ஏற்படும் போதெல்லாம் படித்து கொண்டிரு. உன்னை தவிர யாரிடமும் பேசவே பயமாக இருக்கிறதடி. யாரை நம்புவது? எனக்கே இப்படி என்றால் அப்பாவுக்கு எவ்வளவு சிரமங்கள் இருக்கும். இந்த திம்மரசு வைப்பார். ஐம்பது வருடங்களாக மந்திரியாக இருந்தவருக்கு இப்போது என்ன கேடு? பண பிரச்சனை இல்லை, இது வேறு ஏதோ சிக்கல் இருக்கிறது என்றாள் செல்லி. கடைசி வரை அப்பாவின் பிரியத்துக்கு உரியவராகத்தான் இருந்தார். சிறை தண்டனை கொடுப்பதென்றால் அதிகபட்ச குற்றமாக இருக்கும். சுல்தான்களோடு தொடர்பு இருந்திருக்கும். வேறென்ன? என் கணவருக்கே என்ன நடந்தது என்று தெரியவில்லை. அவர் தன் தம்பியோடு பேசிக் கொண்டிருந்த போது கேட்டேன். புரியாமல் குழம்பி கிடக்கிறார்கள். சமீபத்தில் ஒரு நாள் அவனிடம் பேசும்போது இவர் உற்சாகமாக கத்தினார். ஆடுன ஆட்டத்துக்கு கண்ணு தெரியாத பயலே இப்ப சுவரை தடவிக்கிட்டு கிடக்கட்டும் என்றார். பெனுகொண்டாவில் உள்ள இவர்கள் ஒற்றர்கள் மூலம் செய்தி வந்திருக்கிறது போல. இப்படி விவகாரங்களில் அதிகம் தலையை நுழைக்காதே, நிம்மதி போய்விடும். உன்னிடம் பொறுப்பு வந்தால் வேறு விஷயம். சரி, அப்பாவிடம் பேசும்போது அடக்கமாக இரு. அவரே நொந்து போயிருக்கிறார். வாய்த்துடுக்காக பேசாதே. செல்லி சிரித்து விட்டாள். வெகு நேரம் பேச்சு வேறு வேறு விஷயங்களை தொட்டு ஓடிக்கொண்டிருந்தது. தலைக்கோழி கூவல் கேட்டதும் அவசரமாக மேலே ஏறினர். மாற்று உடைகளுடன் வந்த தாதிகள் தலைகளை துவட்டி விட்டனர். திரும்பி வந்தபோது நாகலாபுரத்துக்கு செய்தி கொண்டு போன பெண்கள் வந்திருந்தனர். குதிரையிலிருந்து இறங்காமலே நேரே ராயரிடம் போனார்கள். கனகதுர்காவின் முற்றத்தில் லட்சுமியை கண்ட திருநங்கைகள் ஆச்சரியமுற்று ஒடுங்கி பவ்ய பாவனை காட்டினார்கள். தலைமை காவலாளி ஓடி வந்து, அரசர் இன்னும் எழவில்லை என்றாள்.
கேள்விக்குறியோடு பார்த்த லட்சுமியிடம் கதவை திறக்கச் சொல் என்றவாறு குதிரையிலிருந்து குதித்தாள். கதவை திற என்று லட்சுமி உத்தரவிட கதவு திறந்தது. உள்ளே செல்லி மறைந்தவுடன் குதிரையை திருப்பிக் கொண்டு லட்சுமி போனாள். உள்ளே காவலில் இருந்த திருநங்கைகள், இங்கேயே காத்திருங்கள், விடிந்த பிறகுதான் அரசர் எழுந்திருப்பார் என்றனர். அவர் இருக்கும் அறையை காட்டு என்றாள் செல்லி உறுதியான குரலில். அவர்கள் சற்று விலகி தங்களுக்குள் மெதுவாக பேசிக் கொண்டிருந்த போது செல்லி கூடத்தை தாண்டி மாடிக்கு செல்லும் படிகளை நோக்கி போனாள். அவர்கள் தடுக்க முயலாமல் அவளை தாண்டி மேலே சென்றனர். மேலே போனதும் அவளை கெஞ்சி அருகே உள்ள ஆசனத்தில் அமர வைத்து விட்டனர். வயதான ஒருத்தி மட்டும் தயங்கியவாறு ஒரு கதவை ஓசைப்படாமல் திறந்து உள்ளே நுழைந்தாள். சற்று நேரத்தில் தூக்கம் கலையாத விழிகளோடு ஒருத்தி வந்தாள். கனகதுர்காவாக இருக்கும். லட்சுமி அம்பிகையின் தோழி என்று ஒருத்தி அறிமுகப்படுத்தினாள். விஸ்வநாதனின் மனைவி. உடனே நான் பாபாவை பார்க்க வேண்டும். அவள் புன்முறுவலோடு வணங்கினாள். எனக்கு பயமாக இருக்கிறது, நீங்களே எழுப்புங்கள் என்றவாறு இவளை அழைத்து கொண்டு முன்னே நடந்தாள். உள்ளே போனதும் கனகதுர்கா விளக்கை தூண்டிவிட்டாள். ராயரின் மஞ்சத்தை நெருங்கிய செல்லி அவர் காலடியில் நின்று பாதத்தை பற்றி மெல்ல அசைத்தாள். பாவா அசையவில்லை. கனகதுர்கா செல்லியின் தோளை தொட்டு பொறுக்க சொல்லிவிட்டு வீணையை எடுத்துக்கொண்டு அமர்ந்தாள். இசை எழுந்தது. உடனே உச்சஸ்தாயை தொட்டது. புரண்டு படுத்த ராயர் எரிச்சலுடன், தூங்கும்போது என்ன வீணை என்று கத்தினார். பாவா திரும்பி பார்த்தார். உடனே எழுந்து அமர்ந்து கொண்டு, செல்லி வா வா, காலையில் வருவாய் என்றல்லவா எதிர்பார்த்தேன். இப்படித்தான் இருக்க வேண்டும், கெட்டிக்காரி, பொழுது என்ன என்று கேட்டு சிரித்தார். விடிய போகிறது, நீ அமர்ந்திரு, இதோ வருகிறேன் என்று சொல்லிவிட்டு எழுந்து உள்ளறைக்கு போனார். நகர்ப்புறத்தில் எல்லா திசைகளிலிருந்தும் விட்டு விட்டு சேவல்கள் கூவின. பறவைகள் எழுந்து கலையும் உற்சாக ஒலிகள். கனகதுர்கா ஏதோ பானத்துடன் வந்து வெள்ளிக்கோப்பையை நீட்டினாள். இவள் மறுத்தாள். அவள் புன்னகையுடன் நீட்டியபடியே நகராமல் இருந்தாள். இவள் குடித்துவிட்டு அமர்ந்திருந்த போது ராயர் வந்து இவள் முன்னே நின்றார். கனகதுர்கா விலகி அறையை விட்டு நீங்கினாள். மதுரை மகாராணியின் ஆணை என்னவோ என்று சொல்லிவிட்டு கடகடவென்று சிரித்தார். மாமா என்ன குற்றம் செய்திருந்தாலும் சரி, நீங்கள் மன்னித்து விடுதலை செய்ய வேண்டும். உத்தரவு. பாவா, எப்போதும் போல் என்னிடம் வேடிக்கையாகவே பேசுகிறீர்கள். இது என் முதலும் கடைசியுமான வேண்டுகோள். மாமா பாடுபட்டதுக்காக அவரை மன்னிக்க கூடாதா?
செல்லியின் சொல்லை இந்த மண்ணில் மறுப்பவன் எவன்? குரல் உரத்தது. பாவா, என்னை விடுங்கள், நீங்கள் மன்னிக்க கூடாதா? சரி, நாளை சபையில் விசாரிக்காமலே தீர்ப்பை சொல்லிவிடுகிறேன், போதுமா? குடித்த கோப்பையை கீழே வைத்துவிட்டு செல்லி எழுந்து நின்றாள். ராஜ துரோகம், தளபதியை சிறைப்பிடித்து வந்த தனையன், ராஜபக்தி, வியந்து நிற்கும் சபை, பாராளும் ராஜா, அவரே கவிஞராக இருக்கும்போது எழுதி கொண்டாட இதைவிட நல்ல கதை வேறு வேண்டுமா? அல்லது தந்தையின் பெருமை துளங்க மகள் எழுதுவாள்? நீயே எழுதலாம் என்றல்லவா தோன்றுகிறது. பாவா, என் குடும்பத்தின் கௌரவம் சந்தைக்கு வருவதை நான் விரும்பவில்லை. அடுத்து சிரிப்பு மாறாமலே ராயர் கேட்டார். நீங்கள் அவரை தனியாக சந்திக்க வேண்டும். அடுத்து? இப்போதே. ராஜாங்க காரியங்களை ராத்திரியில கவனிப்பது என் சுட்டி பெண்ணே. இடு பொடிந்த கிழவனை என்ன பாடுபடுத்துகிறாய்? மக்களுக்கு நீங்கள் முக்கடல்களை ஆளும் சக்கரவர்த்தியாக இருக்கலாம், ஆனால் எனக்கு பாபா தானே. பின்னே குழந்தையாய் நீ என் உடையை நனைத்திருக்கிறாய். இப்போது உன் மகனும் நனைக்கிறான். ஒரு தாத்தனுக்கு வேறு என்ன வேண்டும்? ராயர் கிளம்பி வெளியே இறங்கிய போது புலர்ந்து கொண்டிருந்தது. அரண்மனை வளாக மாளிகை முற்றங்களிலெல்லாம் தாதிகள் நீர் தெளிப்பதும் கோலமிடுவதுமாக அந்நாள் துவங்கிவிட்டு இருந்தது. மா குளத்தின் மீது மலர்களை வைத்துக் கொண்டிருந்த பெண்கள் வணங்கி வழிபட்டு விலகினர். கோலத்தின் அழகை பார்த்து கொண்டே ராயர் அதை சுற்றி வந்து குதிரையில் ஏறினர். செல்லியும் அவரும் மதில் வாசலை எட்டும் முன்பே இன்னொரு குதிரை விரைந்து வந்து அவர்களோடு இணைந்து கொண்டது. அப்பா, வழி எப்படி இருக்கு? லட்சுமி, வா வா. ஆஹா, இது தோழிகள் சதி அல்லவா? அரண்மனை கோட்டையை விட்டு அவர்கள் வெளியேறியதும் மெய்க்காவலர் ஐம்பதின்மர் குதிரைகள் மரியாதையான தூர இடைவெளியோடு பின்தொடர்ந்தன. முன்பெல்லாம் அவர் ஆற்றில் இருக்கும் நேரம் இது. முதற் கோழி கூவும் போது எழுந்து உடற்பயிற்சிக்கு பின் குதிரை ஏறி தோன்றிய திசையில் ஏதாவது தெருக்களில் போய் கோட்டை வாசல்களை கடந்து ஆற்றில் எங்காவது போய் இறங்குவார். சமயத்தில் நாகலாபுரம் வரை போய் சுற்றிவிட்டு வருவதும் உண்டு. அது அவர் கனவு நகரம். அம்மாவின் பெயரில் உருவாக்கியது. நாகலாதேவி, ஏரின் அதிதேவதை. விஜயநகரில் ராயர் இருந்தால் அதிகாலையில் ஆற்றுக்குளியல்தான். இடுப்பு வலி வந்த பிறகு வாரம் ஒரு முறைதான் போகிறார். அவரது தந்தை நரசநாயக்கருக்கு ஐம்பது வயதுக்கு மேல்தான் வலி வந்தது. இப்போது ராயருக்கு வயது நாற்பத்தி ஒன்று தான். பாபா, குறுக்கே போய்விடலாம், அலைய வேண்டாம் என்று சொல்லி மகா கணபதி அருகே குதிரையை மேற்கே திருப்பி ஏமகோட பாறையில் ஏறினாள். ராயருக்கு இடதுபுறம் லட்சுமியின் குதிரை.
மகிழ்ச்சியில் துள்ளுகிறது மனம். வெகு காலத்துக்கு பிறகு இன்றுதான் நிறைவான ஒரு புலரியை பார்க்கிறேன். லட்சுமி ஓரக்கண்ணால் செல்லியை பார்த்து சிரித்தபடி கேட்டாள், அறிமுகத்தில் முழித்தீர்களா அப்பா? என்னடி அப்பாவும் மகளும் சேர்ந்து நரிவிருத்தம் பாடுகிறீர்கள் என்று மடக்கினாள் செல்லி. ஸ்ரீதேவி தரிசனம். லட்சுமி, இன்று நமக்கு செல்லி வீட்டில் விருந்து. மதுரை மகாராணியின் கைகளால் சாப்பிட எப்போது இனிமேல் வாய்க்குமோ? செல்லி எதுவுமே பேசாமல் அமைதியாக வந்தாள். ராயர் சொற்களின் அர்த்தத்தை கிரகித்தவுடன் லட்சுமி சந்தோஷத்தில் துள்ளினாள். அப்பா! குதிரையை விலக்கி செல்லி அருகே போய் அவள் சடையை பற்றி இழுத்தாள். ஏனடி என்னை விட்டு போய் விடுவாயா? மறந்து விடுவாயா? பழைய தோழியை ஞாபகம் வைத்திருக்க மகாராணிக்கு நேரம் இருக்குமா? எனக்கு அழைப்பு உண்டா ராமர் பட்டாபிஷேகத்துக்கு என்று அடக்கிக் கொண்டே போனவளை சும்மா இருடி என்று அடக்கினாள் செல்லி. தோரண வாயிலை கடந்து மேலேறி சென்ற குதிரைகள் விருபாசர் கோட்டையில் இருநிலை மாட கல்வாயிலை கடந்து மேற்கே திரும்பி ஏமகோட பாறையின் உயரே நடந்தான். கோட்டை சுவர் அருகே குதிரையை நிறுத்திவிட்டு ராயர் வடக்கே பார்த்தவாறு இருந்தார். வைகரையில் உருவங்கள் துளங்கி நிறமேறி கொண்டிருந்தன. முழு நிலவை மிஞ்சிய மீயொளி வெளியெங்கும் பாறைகளில் படர்ந்திருந்தது. கீழே தூரத்தில் துங்கபத்திரை. நிலமெங்கும் கொத்து கொத்தாக கனிகளைப் போல கற்கள் விளைந்திருந்தன. இயற்கையின் லீலை. அதற்கு இணையாக ஏமகூட சரிவெங்கும் ஏராளமான கற்கோயில்கள். மனிதன் அழகை பிரதியெடுக்கவே விளைகிறான். கீழே குன்றின் அடிவாரத்தில் விருபாசர் ஆலய கோபுரத்திலிருந்து எழுந்த புறா கூட்டம் வட்டமடித்து ஆற்றை நோக்கி போயிற்று. விஜயநகரின் முதல் கோட்டையும் கோயில்களும் இவைதான். கோட்டை வாயில்களையெல்லாம் கடந்து ஆற்றின் தென்கரை ஓரமாகவே மேற்கே சென்றனர். ஒரு கல் தொலைவு தாண்டிய பின் அவர்கள் நின்றிருப்பதை கண்டனர். ஐந்து பேர் மட்டும் நின்றிருந்தனர். குதிரைகள் கரையோரமாக இருந்தன. நாகமரும் முத்தைய நாயக்கரும் பேசிக் கொண்டிருந்தனர். சற்று தள்ளி கேசவன் அரியநாதனுடன் நின்றிருந்தான் விஸ்வநாதன். அருகே சென்றதும் ராயர் குதிரையை நிறுத்தினார். செல்லியும் லட்சுமியும் குதிரையிலிருந்து இறங்கி நின்றனர். ராயர் குதிரையில் இருந்தபடியே கேட்டார், நாகமரே நலமா? ஏதோ இருக்கிறேன். உங்கள் தலைமையில்தான் எனது பதினேழாவது வயதில் கலிங்கர்களை விரட்ட கோதாவரி போருக்கு வந்தேன். நினைவிருக்கிறதா?
எனது பத்து வயதில் உங்கள் தாத்தா ஈஸ்வர நாயக்கரை பார்த்ததும் நினைவில் இருக்கிறது. அறுபது ஆண்டுகளாக விஜயநகருக்காக போரிட்டிருக்கிறீர்கள். அதை காப்பாற்றியதிலும் வளர்த்ததிலும் உங்களுக்கு பெரும் பங்குண்டு. இப்போது ஏன் அதற்கு எதிராக நிற்க துணிந்தீர்கள்? போரிட்டு செத்து மடிந்து கொண்டிருக்கும் எம் மக்களின் பிள்ளைகள் நடமாட காணி நிலம் வேண்டுமென்றுதான். யாருக்காக பேசுகிறீர்கள் நாகமரே? மக்கள் சுபிட்சமாக இருக்கிறார்கள். விஜயநகரம் இன்று வளம் கொளிக்கும் பேரரசு. கொல்லவார்களின் ரத்தத்தை உரமாக்கி விளைந்தது இந்த வளம். ராயரே, இது கொல்லவார் சீமை. வலிமையின் வாளை பிடித்து தொங்கிக் கொண்டுதான் வரலாறு ஊசலாடுகிறது. நாகமரே, நரசிம்மரும் நரச நாயக்கரும் இல்லாதிருந்தால் வலிமையின் வாளை பிடித்து தொங்கிக் கொண்டுதான் வரலாறு ஊசலாடுகிறது நாகமரே. நரசிம்மரும் நரச நாயக்கரும் இல்லாதிருந்தால் விஜயநகருக்கும் தேவகிரியின் கதி வாய்த்திருக்கும். தேவகிரி அகமது நகர் ஆகி போனது போல் பெயரும் மிஞ்சி இருக்காது. நமக்கு பதில் இதே இடத்தில் சுல்தான்கள் பேசிக் கொண்டிருந்திருப்பார்கள். ஆனால் இன்று கோவாவிலிருந்து கன்னியாகுமரி வரை இந்நாடு பரந்திருக்கிறது. இதில் கொல்லவாருக்கு மட்டும் தனி நியாயத்துக்கு என்ன செய்வது நாகமரே? உங்களைப் போல சேனாதிபதிகளும் ஆளுநர்களும் விருப்பம் போல நடந்து கொண்டால் பிறகு அரசு என்ற ஒன்று நிலைக்குமா? உங்கள் தந்தை செய்த அதையேத்தான் நானும் செய்தேன் ராயரே. அவர் இணைத்து கட்டினார், நீங்கள் உருவி எடுக்கிறீர்கள். இது ராஜ துரோகம் அல்லவா? இல்லை, அந்த குற்றச்சாட்டுக்குரியவர் சாளுவரிடமிருந்து நாட்டை அபகரித்த உங்கள் அண்ணன் தான். ராயரின் முகம் சிவக்க கண்ணில் கோபம் எரிந்தது. நாகமரே, உங்கள் குற்றத்தை ஒப்புக்கொண்டால் மன்னித்து விடுதலை அளிக்கிறேன். நான் தவறு ஏதும் செய்யவில்லை. குற்றத்தை விட அதை ஒப்புக்கொள்ள மறுப்பது அதிக தண்டனைக்குரியது. தலைவணங்கி தண்டனையை ஏற்க பிறந்தவனல்ல நாகமன். ரத்தம் சிந்தியே மடிய போகிறவன். விஜயநகர செங்கோலின் பேரில் ஆணையிடுகிறேன். இது துரோகத்துக்கான தண்டனை. கேசவா, அவர் தலையை எடு. கேசவன் பதறிப்போய் யார் முகத்தையும் பார்க்காமல் தலைகுனிந்து நின்றான். கேசவா என்று மீண்டும் ராயர் கத்தினார். ஒரு வாள் உருவப்படும் உலோக ஒலி கேட்டது. விஸ்வநாதன் நாகமரை நோக்கி வந்தான். முத்தைய நாயக்கர் பாய்ந்து அவன் காலில் விழுந்து அதை பற்றி கதறினார். என்னை வெட்டு, என்னை வெட்டு! செல்லி ஓடிப்போய் அவன் கையிலிருந்த வாளை பிடுங்கினாள். திரும்பி ராயரை பார்த்து கடும் சினத்தோடு கத்தினாள். பாவா!
அக்கணத்திற்கு பிறகு விஸ்வநாதனின் உடல் நடுங்குவதை உணர்ந்தாள். வலக்கையில் வாளோடு இடது கையால் அவனை இறுக்கியவாறு மார்பில் சாய்ந்தாள். குதிரையிலிருந்து இறங்கிய ராயர் நாகமரை நெருங்கினார். எல்லோருக்கும் கேட்குமாறு குரல் உரத்து சொன்னார். தட்சிண மண்டலேஸ்வரராக நாகமரே நீடிப்பார். காவிரிக்கு தெற்கே உள்ள அரவ நாட்டை விஸ்வநாதனுக்கு தருகிறேன். முத்தைய நாயக்கர் எழுந்து உடல் குறுகி கண்ணீரோடு ராயரையும் நாகமரையும் பார்த்து கும்பிட்டபடி நடுங்கினார். குதிரையின் கடிவாளத்தை பற்றியவாறு அரண்டு உறைந்து நின்றிருந்த லட்சுமி தன்னிலை மீண்டு செல்லியையே பார்த்து கொண்டிருந்தாள். விஸ்வநாதனை அழைத்து கொண்டு தன் குதிரை அருகே வந்த செல்லி அதில் ஏறி விஸ்வநாதனுக்காக கை நீட்டினாள். அவனும் ஏறியவுடன் குதிரையை திருப்பி கிழக்கே கோட்டையை நோக்கி விரட்டினாள். அந்த குதிரை தூரத்தில் ஓடிக்கொண்டிருப்பதை பார்த்தவாறே ராயர் சொன்னார், உங்கள் மகன் என்பதை விட விஸ்வநாதன் என் சீடன் என்று நிரூபித்து காட்டவே முயன்றேன். அகந்தை என் கண்ணை மறைத்தது. செல்லி என்னை முறைத்த போதுதான் புத்தி திரும்பி வந்தது. அவன் அவள் காதலன் என்பதே முதல் உண்மை. அதோ பாருங்கள். லட்சுமி குதிரையில் ஏறி நாகலாபுரம் பாதையை நோக்கி போனாள். மற்றவர்கள் இலகுவாகி அந்த இடத்திலிருந்து விலகி தங்கள் குதிரைகளின் அருகே சென்றனர். ஆட்கள் அகன்றதும் ராயர் சொன்னார், வருந்துகிறேன் நாகமரே, இதை மறந்து விடுங்கள். மன்னித்து விடு கிருஷ்ணா. அரசியல் சூதாட்டத்தில் எல்லோரும் செய்வதைப் போல நானும் புத்தி மோசம் போனேன். வெள்ளத்தில் இறங்கிவிட்டால் என்ன செய்வது? அப்புறம் இந்த கௌரவ பிரச்சனை. ஆற்றில் குளித்து நாளாகிவிட்டது, வாருங்கள் போவோம் என்று சொல்லிவிட்டு ராயர் நடந்தார். நாகமர் தொடர்ந்தார். நாகமரே, ஆண்டாள் கோயிலை பார்த்திருக்கிறீர்களா? அது வடபத்திரசாயி கோயில்தான். தெற்கே நந்தவனத்தில் சின்னதாக ஆண்டாளுக்கு ஒரு சன்னதி வைத்திருக்கிறார்கள். விஸ்வநாதனிடம் பெரிய கோயிலாக கட்டச் சொல்ல வேண்டும். கும்பாபிஷேகத்துக்கு வருவேன். அதுவரை வாழ அந்த வேங்கடன் எனக்கு கருணை காட்ட வேண்டும். நீ இருப்பாய் கிருஷ்ணா, கவலைப்படாதே. விஸ்வநாதன் கூடவே போய் இப்போதே பார்க்க எனக்கும் ஆசைதான். இந்த வழியோடு அவ்வளவு தூரம் பயணம் செய்ய முடியாது. தேறிய பின் போ. ஆமுத்த மால்யதாவில் விஜயநகரை மனதில் வைத்துக்கொண்டு மதுரை நகர் வர்ணனையை வரைந்து தள்ளி விட்டாய். மதுரை சின்ன ஊர், தர்மாபுரம் மாதிரி. அப்புறம் ஆண்டாள் கதைக்கு வரும்போது அவசரப்பட்டு சீக்கிரம் முடித்து விட்டாய்.
காரணம் அதுவல்ல நாகமரே, உண்மையில் ஆண்டாளின் மனதுக்குள் போய் என்னால் பார்க்க முடியவில்லை. ஆற்றில் இறங்கி சின்ன சின்ன பாறைகளில் ஏறி கடந்து ஆழம் தொடங்குமிடத்தில் ஒரு பெரிய பாறையில் ஏறினர். கிருஷ்ணா, நீ குளி, வெற்றிலை போடுகிறேன் என்று சொல்லி நாகமர் இடுப்பிலிருந்து வெற்றிலை பையை எடுத்தார். கிருஷ்ணா, நான் கலங்கி தெளிந்து விட்டேன். இனி என்னால் வேலையில் தொடர முடியாது. ஓய்வெடுக்கப் போகிறேன். வேண்டாம், மலையாள நாட்டுக்கு ஆளுநராக செல்லுங்கள். நீங்கள் அருகில் இருப்பது விஸ்வநாதனுக்கும் நல்லது என்ற ராயர் அவரிடமிருந்து வெற்றிலையை வாங்கி போட்டுக்கொண்டார். தெற்கே தூரத்தில் கரையில் மெய்க்காவலர்களின் குதிரைகள் நடைபோட்டுக் கொண்டிருந்தன. என் மீது கொள்ளும் நம்பிக்கைக்கு நன்றி கிருஷ்ணா. வயதாகிவிட்டது, இனி முடியாது. ராயர் உடைகளை களைந்துவிட்டு நீரில் பாய்ந்தார். சற்று தூரம் நீரோடு இழுபட்டு போய் பிறகு அதற்கு எதிராக நீந்தி வந்தார். மூச்சிறைக்க பாறையை பற்றி கொண்டு நின்றார். கூந்தல் நீரின் இழுவையில் மிதந்து அலைந்தது. காது குண்டலங்கள் மஞ்சள் வெயிலில் தகதகத்தன. நாகமரே, விஸ்வநாதன் தனி அரசே நடத்தட்டும். விஜயநகருக்கு எந்த வரியும் செலுத்த வேண்டாம். தேவைப்படும் போது படையுதவிகளை மட்டும் பரிமாறிக்கொள்வோம். ஆனால் வராக கொடியே இருக்கட்டும். அவன் தனியே ஆட்சி செய்கிறான் என்று தெரிந்தால் இன்றிருக்கும் நிலையில் மற்ற பிரதேச ஆளுநர்களை சமாளிக்க முடியாது. கிருஷ்ணா, அரவ நாட்டிலோ கர்நாடகத்திலோ இங்கு போல பாளையப்பட்டு முறையை இன்று வரை உருவாக்கவில்லை. உடனடியாக அதுக்கு ஏற்பாடு செய். அந்த முறைகள் நம்மையும் ஆந்திரத்தையும் இவ்வளவு போர்களுக்கு பின்னும் இருநூறு ஆண்டுகளாக கீழே சரிய விடாமல் காப்பாற்றியிருக்கிறது. இது உனக்கே நன்றாக தெரியும். நான் சொல்ல வேண்டுமென்பது இல்லை. புதிய நிலத்தில் வேற்றுமொழி மக்களிடையே இதை செய்ய முடியவில்லை. சிறிய அளவிலேயே ஆனாலும் படைப்பிரிவையும் அதிகாரத்தையும் அப்படி விட்டு வைப்பதும் ஆபத்தானது. மேலும் மையத்தில் அரசன் விவேகியாக இருப்பது வரைதான் பாளையங்கள் சாதகமானவை. இல்லையேல் கலகத்தையும் குழப்பத்தையும் கட்டுப்படுத்த முடியாது. இங்கே அது வெற்றி பெற காரணம் அந்த அமைப்பு முறை அல்ல, குலங்கள்தான். பெருவாரியான ஜனத்தொகை கொண்ட குலங்கள்தான் அதை சாதிக்க முடியும். பொது எதிரியால் ஆபத்து நீடிக்கும் வரை குல ஒற்றுமையும் நீடிக்கும். இங்கே வீட்டு பெயர்களின் கீழ் வாழையடி வாழையாக தொடரும் போர் வீரர் மரபு பாளைய அமைப்புக்கு சாதகமாகிவிட்டது. வேறு சமூகங்களில் அங்குள்ள நிலையை அனுசரித்துதான் செயல்பட வேண்டும். இனிமேலும் தெற்கே பெரும் போர்கள் நடக்க வாய்ப்பில்லை. பார்க்கலாம். விஸ்வநாதனிடம் சொல்லுங்கள். காகதீய மகாராணி ருத்ராம்பாளின் மூளையில் உதித்ததல்லவா இந்த பாளைய திட்டம்.
பெண் மனத்தின் சக்தியே தனிதான். கிழவியான பின்னும் போரிட்டாள், யுத்த களத்தில் மடிந்தாள். அந்த உறுதிதான் இந்த திட்டத்தையே உருவாக்கியிருக்கும். தாய்மையும் ரௌத்திரமும் பெண்ணுக்கே உரியவை. காலை இளவையில் பட்டு ராயரின் முகத்திலிருந்த அம்மை தழும்புகள் துளக்கமாக தெரிந்தன. பாறையை பற்றியபடியே மீண்டும் நீருக்குள் மூழ்கினார். ஒரு நாழிகைக்கு பின் அவர் தலை தூக்கி நீரை உதறும்போது வாளை உருவும் ஒலி கேட்டது. கண்ணை திறந்தபோது நாகமர் கையில் வாளுடன் இருந்தார். ராயர் பாறையில் ஏறி அவர் அருகே வந்து மீண்டும் வெற்றிலை கேட்கும்போது, கிருஷ்ணா இதை பார் என்று தன் கையிலிருந்த வாளை நாகமர் கொடுத்தார். வாங்கி புரட்டி பார்த்த ராயர் மீன் இலச்சினையை கண்டார். பாண்டியர் வாள், பெயர் சந்திரஹாசம், மீனாட்சி கோயில் பட்டர்கள் சொன்னார்கள் என்றார் நாகமர். சற்றென்று ராயர் முகம் பிரகாசமானது. நாகமரே, இது பற்றி கங்காதேவி எழுதியிருக்கிறாள். மதுரா விஜயத்தில் தளபதி சாளுவமங்குவுக்கு பரிசளிக்கப்பட்டது. நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன். வரலாறு வினோதமானது. பரிசளித்த சங்கமர்கள் நாட்டை இழந்தனர். பரிசு பெற்ற சாளுவர்கள் சக்கரவர்த்தியாகி பின் இல்லாதாயினர். பரிசுக்குரிய பொருளோ வேறு ஏதோ மரபில் வந்தது. நாகமரே, வரலாற்றை மறக்கக்கூடாது என்பதற்காகத்தான் சாளுவர்களுக்கு நன்றி எறிதலாக சாளுவ கட்டாரி பரிசை உருவாக்கினேன் என்று சொன்ன ராயர் கடகடவென்று சிரித்துவிட்டார். உங்கள் மகன் அந்த பரிசும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டான். அவனுக்கு செல்லிதான் வேண்டுமாம். நாகமரே, எனக்கு வாய்த்த மருமகன்களும் சரியில்லை. மகனையும் இழந்துவிட்டு நிற்கிறேன். நீங்கள் எவ்வளவு பாக்கியசாலி தெரியுமா? விஸ்வநாதனை மதுரைக்கு அனுப்பிவிட்டு என்ன செய்ய போகிறோன்னு தெரியவில்லை. வாருங்கள் போகலாம். காலையில் உங்கள் வீட்டில்தான் எனக்கு உணவு. பேரனையும் பார்த்து நாளாயிற்று. மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.